கொஞ்சம் கண்ணை மூடிட்டு இந்த மியூசிக் எல்லாம் கேளுங்க. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, அடிக்கடி கேட்ட மாதிரி இருக்குல்ல. இந்த மியூசிக்குக்கெல்லாம் வயசு எவ்வளவு தெரியுமா? இருநூறு வருஷம் இருக்கும். இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே நம்மளை இன்னைக்கும் மெஸ்மரைஸ் பண்ண வைக்கக்கூடிய மேஜிக்கலான இசைகளை கொடுத்த Maestro Mozart பிறந்த தினம் இன்று. ஒரு சில பேர்லாம் கஷ்டப்பட்டு போராடி கடினமா உழைச்சு தங்களுடைய திறமையை வந்து நிரூபிப்பாங்க. ஆனா ஒரு சில பேர் தான் பிறக்கும் போதே பயங்கரமான திறமைகளோட பிறப்பாங்க. அப்படி பிறக்கும் போதே அபார திறமையோட பிறந்தவர் தான் வுல்ஃப்கேங் அமேதியஸ் மொசார்ட். ஆஸ்திரியாவில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஏழாவது குழந்தையா பிறந்தவர் தான் மொசார்ட். பிறந்த மூணு வயசுலேயே மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சப்போ யாரா இந்த பையன் அப்படின்னு எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க. நாலு வயசுல மியூசிக்கல் நோட்ஸ் எழுத ஆரம்பிச்சாரு. ஆறு வயசுல சொந்தமா இசையை கம்போஸ் பண்ணாரு. எட்டு வயசுல சொனாட்டா சிம்பனியை தனி ஆளா நின்று கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சார். இப்படி பத்து வயசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மியூசிக்கல் ஜீனியஸா உருவானவர் தான் மொசார்ட். அந்த காலகட்டத்தில் நாற்பது ஐம்பது வயசுல செய்ய முடியாத சாதனையெல்லாம் ஒரு சின்ன பையன் செய்யறாங்கிற செய்திங்கிறது ஐரோப்பா முழுக்க பரவிச்சு அவருடைய புகழுங்கிறது வளர ஆரம்பிச்சது. எப்படி ஒரு காலகட்டத்தில் தமிழ் சினிமால ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் மஞ்சப்பைய தூக்கிக்கிட்டு சென்னைக்கு வந்தாங்களோ, அதே மாதிரி இசையில பெருசா சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் அப்போ வியனாவுக்கு தான் கிளம்பி போனாங்க. அப்படி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுகள்ல வியனாவுக்கு கிளம்பி போனாரு மொசார்ட். அங்க போனதுக்கு அப்புறமா பல இசை படைப்புகளை உருவாக்குனார். எல்லாமே மாஸ்டர் பீஸ். அந்த மாஸ்டர் பீஸ்கள்ல ஒரு சிலதை தான் நீங்க இந்த வீடியோட ஆரம்பத்துல கேட்டீங்க. அவர் உருவாக்குன அந்த இசையெல்லாம் அவருக்கு பெரும் புகழை பெற்றுத்தர ஆரம்பிச்சது. பணமும் எக்கச்சக்கமா கொட்ட ஆரம்பிச்சது. ஆனா அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. வியன்னாவுல இசை வாசிக்க தெரிஞ்ச அவருக்கு சரியா அரசியல் செய்ய தெரியல. அவருடைய வளர்ச்சியை பொறுக்காத சக கலைஞர்களுடைய சூழ்ச்சியாலையும் அவருடைய தப்பான பழக்க வழக்கங்களாலையும் புகழ் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா மங்க ஆரம்பிச்சது. கையில இருக்கக்கூடிய பணமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. இப்படி கடன் சுமையோட தொடர்ந்து வாழ்க்கையில போராடிட்டு இருந்த மொசாட்டுக்கு அதுக்கப்புறமா போராட முடியல. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதி தன்னுடைய முப்பத்தைந்து வயதுல உலகத்தை விட்டு பிரிந்தார் மொசார்ட். ஆனா அவர் அப்படி சின்ன வயசுல இறந்து போனாலும் இருநூறு ஆண்டுகள் கழிச்சும் அவருடைய இசைங்கிறது அவரை இன்னும் உயிரோட வச்சிருக்கு. அதனாலதான் அவர் சாகாவரம் பெற்றவர்னு சொல்லுவாங்க. சாகாவரத்து மேலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அப்போ